நேர்மையாக இருந்ததற்காகவே அதிமுக ஆட்சியில் பந்தாடப்பட்டேன். சகாயம் ஐஏஎஸ். நேர்மையாக பணிபுரிந்தேன் என்ற காரணத்திற்காகவே கடந்த அதிமுக ஆட்சியில் நான் பல்வேறு துறைகளில் பந்தாடப்பட்டேன். கடந்த ஏழு ஆண்டுகளாக இந்த முக்கியமான துறையும் எனக்கு ஒதுக்கப்படவில்லை என்று முன்னாள் ஐஏஎஸ் அதிகாரி சகாயம் மதுரையில் பேட்டி. சகாயம் அரசியல் பேரவை ஆதரவோடு தமிழக சட்டமன்ற தேர்தல் களத்தில் தமிழ்நாடு இளைஞர் கட்சி மற்றும் வளமான தமிழகம் கட்சி ஆகியவற்றின் வேட்பாளர்கள் இருபது பேர் தமிழகம் முழுவதும் களமிறங்கியுள்ளனர். தமிழ்நாடு இளைஞர் கட்சி சார்பாக மதுரை மேற்கு தொகுதியில் போட்டியிடும் நாகஜோதியை ஆதரித்து தமிழக அரசின் முன்னாள் ஐஏஎஸ் அலுவலர் சகாயம் இன்று பரப்புரை மேற்கொண்டார். அதற்கிடையே மதுரை கே கே நகர் கிருஷ்ணய்யர் சமுதாய கூட்டத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், சமூகத்தில் நிலவும் ஜாதி மத இயற்கை வள சுரண்டல் என அனைத்திற்கும் எதிராக எங்களது வேட்பாளர்கள் களம் காண்கின்றனர். ஆகையால் அவர்களை ஆதரித்து நான் பரப்புரை மேற்கொண்டு வருகிறேன். கடந்த பத்தாண்டுகளுக்கு முன்பு இதே மதுரையில் ஆட்சியராக தேர்தலின் பொழுது பணி செய்தேன். தற்பொழுது காலம் தலைகீழாக மாறியுள்ளது. மதுரை மேற்கு தொகுதியில் போட்டியிடும் எங்கள் வேட்பாளர் நாகஜோதிக்கு ஆதரவு கேட்டு பரப்புரை மேற்கொண்டு வருகிறோம். அத்தொகுதியில் அவருக்கு எதிராக போட்டியிடும் அமைச்சர் செல்லூர் ராஜு மீது திமுகவினர் வைத்த குற்றச்சாட்டை ஆதாரப்பூர்வமாக அவர் மறுக்க வேண்டும் அல்லது அவர்கள் ஆதாரப்பூர்வமாக அதனை நிரூபிக்க வேண்டும். இவர்களுக்கு நற்சான்றிதழ் கொடுப்பதற்காக நான் வரவில்லை. உண்மையை சொல்ல போனால் பாஜகவை எதிர்க்கின்ற ஏ டீம் நாங்கள்தான். இந்த நாட்டில் உள்ள தேசிய இனங்களை பொதுமக்களை மத ரீதியாக பிளவுபடுத்தி குளிர்காய நினைக்கும் பாஜகவை நாங்கள் முழு மூச்சுடன் எதிர்ப்போம். நாங்கள் பாஜகவுக்கு ஆதரவாளர்கள் என்றும் ஏதேனும் ஒரு ஆதாரத்தை காட்டினால் ஒட்டுமொத்தமாக நாங்கள் பொது வாழ்க்கையிலிருந்து விலகுகிறோம். அதே போன்று கிறிஸ்துவ கைகூலி என்ற விமர்சனமும் அருவருப்பானது. இது போன்ற கீழ்த்தரமான விமர்சனத்தை வைத்து அவர்களின் மனநிலையை நீங்களே புரிந்து கொள்ளலாம். ஒரு மதத்தில் பிறந்தவன் என்பதற்காக என்னை இவ்வாறு இழிவுபடுத்துவது கண்டனத்துக்குரியது. அதிமுக திமுக இரண்டையும் சம அளவில் நாங்கள் எதிர்க்கிறோம். இன்னும் சொல்ல போனால் அதிமுக ஆட்சியில் கடந்த ஏழு ஆண்டுகளாக நான் மிகவும் பந்தாடப்பட்டேன். கைத்தறி கூட்டுறவு துறையில் என்னை பணியமர்த்திய பொழுது அந்த நிறுவனமே நட்டத்தில் இயக்கியது. ஓராண்டிற்கும் அதனை மீட்டெடுத்து மிக லாபகரமான தொழிலாக மாற்றி அதில் பணியாற்றிய ஊழியர்களுக்கு லாப பங்கு வழங்கினேன். நேர்மையாக பணியாற்றிய ஏன் என்பதற்காகவே இவ்வளவு பெரிய விலை கொடுத்து நான் இதற்கு மேல் இவர்களோடு இருக்க முடியாது என்பதற்காகத்தான் பணி விலகல் கடிதம் கொடுத்து வெளியேறினேன். அரசியலில் இறக்க வேண்டும் என்பதெல்லாம் எனது நோக்கமாக இருந்ததில்லை. உச்ச நட்சத்திரமாக இருந்த நடிகர் ரஜினி என்னை சந்திக்க விரும்பிய பொழுது கூட நான் அதனை தவிர்த்து விட்டேன். இதில் மற்றொரு காரணம் அவர் பாஜகவின் கையாளாக இருக்கிறார் என்ற தகவலும் இதற்கு அடிப்படை காரணம். கிரானைட் ஊழல் வழக்கில் மதுரைக்கு அருகே ஆய்வு சென்ற பொழுது நள்ளிரவில் சுடுகாட்டில் கூட படுக்க நேர்ந்தது. அப்பொழுது நான் கூறினேன், சுடுகாட்டில் இருக்கக்கூட பயமில்லை, ஆனால் சுதந்திர நாட்டில் நடமாடதான் பயமாக உள்ளது. அந்த நிலை இன்னும் தொடர்கிறது. இதைவிட மோசமாவதற்குள் இளைஞர்கள் எல்லாம் களத்தில் இறங்கி அரசியல் செய்ய வேண்டும். மாவட்ட ஆட்சியராக இருந்ததற்கும் தற்பொழுது ஒரு அரசியல் கட்சியின் வழி நடத்துவதாக இருப்பதற்கும் வேறுபாடு இருக்கிறது. ஆனால் பொதுமக்களும் இளைஞர்களும் என்னை எப்பொழுதும் ஒரு முன்னுதாரணமாக பார்க்கிறார்கள் என்பது எனக்கு உரிய அங்கீகாரம்.
நாங்கள் வெளியிட்டுள்ள சிறிய துண்டு அறிக்கையில் எங்களின் கொள்கை கோட்பாடுகளை தெளிவாக விளக்கியுள்ளோம். அவற்றையெல்லாம் நிச்சயம் செயல்படுத்துவோம். கால அவகாசம் குறைவாக இருந்த காரணத்தால் நாங்கள் தற்பொழுது வெறும் இருபது தொகுதிகளில் போட்டியிடுகிறோம். போட்டியிடும் இளைஞர்களுக்கு ஆதரவாக பரப்புரை மேற்கொள்ள வேண்டும் என்பதற்காகவே நான் போட்டியிட மறுத்துவிட்டேன். நல்ல அரசியலை தருவதற்காக நாங்கள் களமிறங்கினோம். தமிழக மக்கள் எங்களுக்கு ஆதரவளிக்க வேண்டும் என்றார்.
எதற்காக நாங்கள் பாஜகவினுடைய பி டீமாக இருக்க வேண்டும்? எதற்காக பாஜகவை நாங்கள் ஆதரிக்க வேண்டும்? ஏதாவது ஒரு சிறு ஆதாரத்தை காட்டிவிட்டால், பாஜகவினுடைய பி டீம் என்று சிறு ஆதாரத்தை காட்டிவிட்டால் நாங்கள் இந்த பொது வாழ்விலிருந்து ஒதுங்குவதற்கு தயாராக இருக்கிறோம். பொது வாழ்வில் இருந்து ஒதுங்குவதற்கு தயாராக இருக்கிறோம். இதுதான் உண்மை. உண்மையிலேயே சொல்ல போனால் பிஜேபியினுடைய பி டீம் அல்ல, பிஜேபியை எதிர்க்கின்ற ஏ டீமாக நாங்கள் தமிழகத்தில் இருப்போம் என்பதுதான் உண்மை. இதை புரிந்து கொள்ள வேண்டும். எதற்காக, எந்த அடிப்படை? போற போக்கிலே கொள்கை இல்லாத கொள்கை இல்லாத இது போன்ற ஆட்களால் தான் போற போக்கிலே சொல்லிவிட்டு போக முடியும். எங்களுடைய கொள்கை வலுவான கொள்கை, சாதாரணமானது அல்ல. இந்த நாட்டை மத அடிப்படையில் பிளவுபடுத்த எண்ணக்கூடிய பாஜகவிற்கு நாங்கள் எப்படி ஆதரவு கொடுத்து விடுவோம்? நாங்கள் என்றைக்கும் சிறுபான்மை இந்த நாட்டிலே இந்த சமூகத்தை மத அடிப்படையில் பிளவுபடுத்தி இரத்த களரியை ஏற்படுத்தக்கூடிய எந்த இயக்கத்திற்கும் எந்த கட்சிக்கும் ஒரு காலத்திலும் நாங்கள் அருகே இருக்க மாட்டோம். அவர்களுடைய நிழலை கூட நாங்கள் அண்ட மாட்டோம் என்பதுதான் உண்மை. எந்த அடிப்படையிலே அவர்கள் சொல்லுகிறார்கள்? இன்றைக்கும் உங்களுக்கு நான் சொல்லுகிறேன், ஏற்கனவே பேட்டியிலே நான் குறிப்பிட்டிருக்கிறேன். இரண்டு இரண்டரை ஆண்டுகளுக்கு முன்பாக திரை நட்சத்திரம் திரு ரஜினிகாந்த் அவர்கள், அவருக்கு நெருங்கிய ஒரு பட தயாரிப்பாளர், அவர் என்னை சந்திக்க வேண்டும், என்னை சந்திக்க வேண்டும், நான் சந்திக்க வேண்டும் என்று சொல்லி எங்கள் அமைப்பை சார்ந்த ஒரு பெண்மணியிடத்திலே அவர் குறிப்பிட்டிருக்கிறார், என்னை சந்திக்க வேண்டும் என்று. அவர்கள் சொன்னது, நீங்கள் வாருங்கள், முதல்வர் வேட்பாளராக உங்களை முன்னிறுத்துகிறோம் என்று என்னை அழைத்தார்கள். நாங்கள் இயக்கத்தை பார்த்துக் கொள்கிறோம் இரண்டு இரண்டரை ஆண்டுகளுக்கு முன்பாக. ஆனால் நான் அங்கே செல்லவில்லை, நான் அங்கே செல்லவில்லை. ஒரு முறை கூட நான் சென்று பார்த்ததில்லை. யாரோடும் நான் தொலைபேசியிலே கூட நான் பேசியது இல்லை. ஏன்? அன்றைக்கு நான் நினைத்ததெல்லாம் ஒரு அதிகாரி ஒரு அரசியல் தொடர்பாக யாரையும் சந்திப்பதோ பேசுவதோ கூடாது என்பது ஒன்று. இன்னொன்று, அன்றைக்கு திரை நட்சத்திரம் ரஜினிகாந்த் அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய பின்புலத்தில் அவர் இயங்குவதாக அன்றைக்கு செய்திகள் நமக்கு வந்தன. எனவே பாரதிய ஜனதா கட்சியினுடைய பின்புலத்தில் இயங்குகிற திரு ரஜினிகாந்த் அவர்கள் அவர்களுடைய அழைப்பை ஏற்பது நியாயம் அல்ல. பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொடர்புடைய எவரிடத்திலும் தொடர்பு வைத்துக் கொள்ளுவது சரியானதாக இருக்காது என்று அவர்களை சந்திப்பதையே தவிர்த்தவன் நான். எனக்கு உண்மையிலேயே அரசியல் ஆசை இருந்திருந்தால் அன்றைக்கே நான் சென்றிருப்பேன், அது வேறு கதை. எனவே இவர்கள் சொல்லுவதெல்லாம் முழுக்க முழுக்க அது பொய்யானது. அதற்கு பதிலாக இப்படி சொல்லிவிடலாம், நீங்கள் எதுக்கு அரசியலுக்கு வர்றீங்க, நீங்க வந்தீங்கன்னா உங்களை இப்படித்தான் நாங்கள் பேசுவோம், ஓடி போயிடுங்க, ஓடிருங்க அப்படின்னு சொல்லிடலாம் நே நேரடியாக. யார் வந்தா இருநூறு கோடி ஆண்டு, இருநூறு கோடி ஆண்டு, ஒரு ஆண்டல்ல, நூறு ஆண்டல்ல, ஆயிரம் ஆண்டல்ல, லட்சம் ஆண்டல்ல, இருநூறு கோடி ஆண்டு நின்று நின்று நிலைத்த மலைகள் தகர்க்கப்பட்டன. அதை ஒரு பொறுப்பான கலெக்டராக அன்றைக்கு இருந்த அதிமுக அரசுக்கு நான் அறிக்கை அனுப்புகிறேன். பதினாறாயிரம் கோடி இழப்பு என்று அறிக்கையை நான் அனுப்புகிறேன். அறிக்கை அனுப்பிய மூன்று நாளில் இந்த madurai மாவட்டத்திலிருந்து நான் அப்புறப்படுத்துகிறேன். chennai க்கு என்னை அழைத்தார்கள். தலைமைச் செயலர் என்னை அழைத்தார். அவர் ஆய்வுக் கூட்டம் நடத்த வேண்டும் என்று அழைத்தார். நான் ஆய்வுக் கூட்டத்தை நடத்தப் போகிறார் என்று நம்பிக்கொண்டு நான் போனேன். ஆனால் ஆய்வுக் கூட்டத்தை நடத்தாமல் சகாயம் எப்படி இருக்கிறார், how are you சகாயம் என்று கேட்டுவிட்டு என்னை அனுப்பிவிட்டார். நான் விமான நிலையத்திற்குள் நுழைகின்ற பொழுது நான் மாற்றப்பட்டேன். அதிமுக அரசு மாற்றியது. ஊழல் மிகுந்த அதிமுக அரசு என்னை மாற்றியது. எதற்காக அதிமுக அரசை நான் ஆதரிக்க வேண்டும்? போகிற பொழுது நான் கலெக்டர், ஒரு நேர்மையாக இந்த மக்களுக்காக, இந்த சமூகத்திற்காக, இந்த சமூகத்தினுடைய மேம்பாட்டிற்காக நான் பாடுபட எண்ணி ஐஏஎஸ் பதவிக்கு வந்தேனோ அந்த பொறுப்பை நிறைவேற்றியதற்காக அதிமுக அரசு பதினோரு மாத காலத்தில் என்னை madurai மாவட்டத்திலிருந்து, என்னை அந்த பதவியிலிருந்து ஒரு வழிதர கண்ணியமற்ற முறையில் என்னை அகற்றியது. நான் செல்லுகிற பொழுது, chennai க்கு செல்லுகிற பொழுது கலெக்டர், திரும்புகிற பொழுது கலெக்டர் இல்லை. என்ன தவறு செய்தேன்? நேர்மையை தவிர, நான் நேர்மையை நேர்மையான நடவடிக்கை எடுத்ததை தவிர. எனவே எதற்காக அதிமுக அரசுக்கு நான் ஆதரவு தெரிவிக்க வேண்டும்? அது மட்டுமல்ல, ஒரு அவ்வளவு முக்கியத்துவம் இல்லாத அந்த கோஆப்டெக்ஸ் நிறுவனத்திலே நான் மேலாண் இயக்குநராக நியமிக்கப்பட்டேன். அங்கே அங்கே நட்டத்திலே பதிமூன்று ஆண்டு காலம் நட்டத்திலே இருந்த அந்த கோஆப்டெக்ஸ் நிறுவனத்தை ஒரே ஆண்டில் லாபகரமாக அன்றைக்கு நான் மாற்றி காண்பித்தேன். அன்றைக்குத்தான் வேட்டி தினம் என்று தமிழகத்திலே நான் தான் முதன்முறையாக அறிமுகப்படுத்தினேன். அதற்கு பிறகுதான் சில தனியார் நிறுவனங்கள் ஆயிரம் கோடி சம்பாதிக்கக்கூடிய அளவிற்கு நான் அறிவித்த வேட்டி தினத்தை இவர்களே அறிவித்ததை போல அடுத்தடுத்த ஆண்டு அவர்கள் உலக வேட்டி தினம் என்று அவர்கள் அதை உருவாக்கி தங்களுடைய வணிக லாபத்திற்காக அவர்கள் அதை பயன்படுத்தி கொண்டார்கள். அப்படி நான் செய்தேன். பல சாதனைகளை அந்த கோஆப்டெக்ஸ் நிறுவனத்தில் நடத்தி காண்பித்தேன். எண்பது ஆண்டு கால வரலாற்றில், எண்பது ஆண்டு கால கோஆப்டெக்ஸினுடைய வரலாற்றில் முதன்முறையாக நெசவாளர்களுக்கு, ஏழை நெசவாளர்களுக்கு, நாம் நேசிக்கக்கூடிய ஏழை நெசவாளர்களுக்கு போனஸ் முதன்முறையாக நான் கொடுத்திருக்கிறேன், ஒரு கோடி ரூபாய். அப்படி செய்து கொண்டிருந்த நான் அன்றைய அமைச்சர் அன்றைய அமைச்சர் எங்கள் துறையினுடைய அமைச்சருக்கு அவர் என்னுடைய எனக்கு என்னுடைய கோஆப்டெக்ஸினுடைய அங்காடியினுடைய மேலாளர், அந்த மேலாளரை கள்ளக்குறிச்சி நகராட்சி தலைவர், ஆளுங்கட்சி அதிமுக நகராட்சி தலைவர் தாக்கிட்டார். அந்த தாக்குனதுக்காக நான் முயற்சித்தேன், அவர் மேலே கைது செய்யணும்னு நான் தொடர்ந்து பதினைந்து நாள் போராடினேன். அன்றைக்கு எஸ்பிக்கு, அன்றைய கலெக்டருக்கு, அன்றைய டிஜிபிக்கு, அன்றைய தலைமைச் செயலருக்கு, எங்கள் துறையினுடைய செயலருக்கு, கைத்தறி எல்லோருக்கும் எழுதுகிறேன். என்னுடைய ஊழியர், அவர் அரசு ஊழியர், அவரை லஞ்சத்திற்காக கள்ளக்குறிச்சி நகராட்சி தலைவர் தாக்கிவிட்டார் என்று நான் எழுதுகிறேன்.
அதற்காக அவரை கைது செய்ய வேண்டும் என்று நான் சொல்லுகிறேன். கடைசி வரைக்கும் கைது செய்யப்படவில்லை. மாறாக அன்றைக்கு கைத்தறித்துறை அமைச்சர் தலையிட்டு அவரை மிரட்டி அவருடைய புகாரை திரும்ப பெறச் செய்து விட்டார். உடனடியாக எனக்கு நான் இதுகாரும் என்னுடைய ஊழியருக்காக போராடி கொண்டிருந்த நான் தலைமைச் செயலருக்கு கடிதம் எழுதுகிறேன். என்ன எழுதுகிறேன்? என்னுடைய அரசு ஊழியர் தன்னுடைய பணியை கடமையை நிறைவேற்றுகின்ற பொழுது ஆளுங்கட்சி அதிமுக தலைவரால் தாக்கப்பட்டார். அவர் கைது செய்யப்படவில்லை. அதற்காக நான் போராடி கொண்டிருந்தேன். ஆனால் அதிமுக துறை அமைச்சர் திருமதி கோகுல இந்திரா அவர்கள் இதிலே தலையிட்டு அவரை அந்த அந்த புகாரை திரும்ப பெறச் செய்து, இது தவறு, இது சரியானது அல்ல என்று தலைமைச் செயலருக்கு எழுதி அன்றைய முதல்வருக்கு, அன்றைக்கு முதல்வராக இருந்த மரியாதைக்குரிய செல்வி ஜெயலலிதா அவர்களுக்கு அவருடைய கவனத்திற்கு கொண்டு செல்லுங்கள் என்று தலைமைச் செயலருக்கு எழுதினேன். இதிலே விசாரணை செய்ய வேண்டும், நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று. ஆனால் பதினைந்து நாளில் எந்தவித நடவடிக்கை எடுக்காமல் என்னை அங்கிருந்து தூக்கி எறிந்தார்கள். இந்திய மருத்துவத்துறைக்கு இயக்குநராக போட்டார். அங்கே போய் சேருவதற்கு நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்குள்ளாக நான் அங்கிருந்தும் தூக்கி எறியப்பட்டேன். அதற்கு பிறகு ஒன்றுமே இல்லாத, அதிகாரமே இல்லாத அறிவியல் நகரத்திலே நான் பணி நிமர் பணி நியமனம் செய்யப்பட்டு ஒன்றும் அதிகாரம் இல்லாத ஒரு வட்டாட்சியர், தாசில்தார் சொல்லுவோமே, அவருக்கு அந்த பணியை கொடுத்தால் கூட இதில் என்னடா அதிகாரம் இருக்கிறது என்று கேட்பார். என்னுடைய படிக்கட்டை தாண்டி, என்னுடைய அலுவலக வளாகம் அந்த கட்டடத்தை தாண்டி எனக்கு அதிகாரம் இல்லை. என்ன தவறு செய்தேன்? இந்த நாட்டில் நேர்மையாக இருந்ததை தவிர என்ன தவறு செய்தேன்? ஊழல் மிகுந்த அதிமுக அரசு ஏழு ஆண்டு காலம் என்னை அங்கே ஒன்றுமில்லாத ஒரு பணியிலே வைத்திருந்தது. அதெல்லாம் பிடிக்காமல் தான் நான் வெளியே வந்தேன். யாரும் தவறாக கருத வேண்டாம், ஏதோ அரசியல் திட்டத்தோடு.